காலையில் ஒரு கஸ்டமர் வந்து, "எப்பா ஃபேன் ஓடலப்பா, ஃபேனை ரெடி பண்ணுவோம்ப்பா" அப்படின்ட்டு வந்து கொடுத்தாங்க. என்னாச்சுன்னு பாருங்கப்பா, சுத்தவே இல்லை ராத்திரின்னு சொன்னாங்க. சரி, நம்மளும் லீடெல்லாம் அவுத்துட்டு ஃபுல்லாக லீடை செக் பண்ணோம். செக் பண்ணி பார்த்ததுல வந்து காயில் வந்து அடியாக இருந்துச்சு. நமக்கு வந்து அவங்கள்ட்ட சொன்னால் காயில் போயிடுச்சு அப்படின்னு சொன்னோம். அதுக்கு அவர் சொன்னார், எப்பா ஒரு வருஷம் கூட ஆகலப்பா கம்பெனி ஃபேனு, அதுக்கு முன்னே என்ன காயில் அடியாச்சுன்னு சொல்கிறீங்க அப்படின்னாரு. இது எதனால் ஆகுதுன்னா நம்ம கிட்ட அந்த கஸ்டமர் கேட்டார். இது எதனால் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஓல்டேஜ் பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரி காயில் அடியாக வாய்ப்பு இருக்குது. ஓவர் லோடு வந்துச்சுனாலும், நமக்கு கொஞ்சம் லோடு கம்மியானாலும் கரண்ட் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வீட்டில் வந்து காயில் அடியாகிறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்பு இருக்கும் மக்களே. அப்புறம் ஒவ்வொரு சில வீட்டிலலாம் பார்த்துருப்பீங்க, இடி இடி இடிச்சோடனே ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு வீட்டில் தான் அடியாகும். ஏன்னா ஒரு கஸ்டமர் நம்மகிட்ட கொண்டு வந்தார், ஒரே வீட்டில் ஆறு ஃபேன் அடியாயிருச்சு மக்களே. ஒரே வீட்டில் தான் ஆறு ஃபேன் அடியாயிருச்சு ஒரே ஒரு இடி இடிச்சனால. நம்மகிட்ட மழை காலங்கள்லாம் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து அதிகமாக வரும் மக்களே. ஆ மக்களே, இதுக்கு வந்து உண்மையான ரீசன் பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் வந்து ஏ அப்போ அதாவது அதிகமாகவும் கம்மியாக வர்றதுனால தான் நமக்கு வந்து காயில் வந்து அடியாகும் மக்களே. மித்தபடி வந்து நம்ம ரன்னிங்லேயோ ஓடிக்கிட்டு இருக்கப்போ நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அதாவது நான் எல்லா காயிலுமே நல்லா கம்பெனி ஃபேனுமே நல்லா தான் ரன்னிங்கில் ஓடும் மக்களே. ஆமாம், வாங்குறப்ப நீங்களும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் விலை கொடுத்து நல்லா ஃபேனை வாங்கிக்கோங்க. அலுமினியம் கம்மி ஐட்டமாக வாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்கிது, ஐநூறுரூவாய்க்கு கிடைக்குன்னு ஃபேன் வாங்க வேணாம் மக்களே. ஃபுல்லாக அலுமினிய காயில் தான் வருது, அதனால அடியாகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ வந்து ஃபுல்லாமே அலுமினிய காயில் போடுறாங்க, அதனாலே அடியாகும் மக்களே. நல்ல ஃபேனை வாங்கி நல்லபடியாக யூஸ் பண்ணுங்க மக்களே. நன்றி மக்களே, வணக்கம். Kadaikutty Thambi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நம்ம வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க மக்களே. நன்றி மக்களே, வணக்கம் மக்களே.